Hello viewers, welcome to the Cheerful Beat. எனக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, மித்தவங்க உங்களோட வாட்ஸ்அப் நம்பரை பிளாக்ல போட்டிருக்காங்களா இல்லையான்றதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வாட்ஸ்அப் இல்லாமல் யாராலையும் இருக்க முடியாது. ஃபோட்டோஸாக இருக்கட்டும், வீடியோஸாக இருக்கட்டும், ஸ்டேட்டஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் தான் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்மளோட மொபைல் நம்பரை நிறைய இடத்துல கொடுக்குறத வழக்கமாக வச்சிருப்போம். அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளோட மொபைல் நம்பர் வச்சுக்கிட்டு நமக்கு வாட்ஸ்அப்பில் அவங்க கம்பெனி சம்மந்தமான விஷயங்கள் அந்த மாதிரி நிறைய வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி உங்களை டிஸ்டர்பிங் பண்ணுற மாதிரி கண்டினியூஸாக மெசேஜ் அனுப்புகிறாங்க அப்படின்னா அதை நீங்கள் ஈஸியாக பிளாக் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் உங்களோட வாட்ஸ்அப் நம்பரை யாராவது பிளாக் பண்ணி வச்சிருக்காங்கன்னா அதையுமே நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அது எப்படின்னா, அதுக்கு உங்களோட வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட யார்கிட்டயாவது நீங்கள் சேட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் அவங்களும் கான்வர்சேஷன் வந்து பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு அவங்களுக்கு நடுவில் ஏதாவது சண்டை வந்துருச்சு, ஃபைட் வந்துருச்சு அப்படின்னா அவங்க வந்து உங்களை பிளாக் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி அவங்க பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்றத நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, நீங்கள் மெசேஜ் அனுப்பும்போது வாய்ஸில் பேசி அனுப்புனாலும் சரி, இல்லை நார்மல் டெக்ஸ்ட் வந்து டைப் பண்ணி அனுப்புனாலும் சரி, அந்த மெசேஜ் சென்ட் ஆகும்போது ப்ளூ கலரில் டிக்கு காமிக்கும். அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்க சப்போஸ் உங்களை பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த ப்ளூ கலரில் காமிக்காது, அது ஒரு மாதிரி நன் கலரில் வந்து தெரியும். இதை வச்சு அவங்கள நம்மளை பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் அவங்களோட ப்ரொஃபைல் பிக்சரில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபோட்டோஸ் வந்து இருக்கும். அந்த ஃபோட்டோ வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆகிடும். உங்களை பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களோட ப்ரொஃபைல் பிக்சர் வந்து ரிமூவ் ஆகிடும். அதை வச்சு அவங்க உங்களை பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் மூணாவது மெத்தட் என்னன்னா, அவங்க ஆன்லைனில் வரும்போது உங்களுக்கு வந்து அவங்க ஆன்லைன் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருக்கும். அதுவே வந்து உங்களை அவங்க பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஆன்லைன் வந்து நமக்கு தெரியாது. அவங்க வாட்ஸ்அப்பில் எப்போ உள்ளே வந்திருக்காங்க, எப்போ வெளியே போயிருக்காங்க, அந்த டைம்லாம் வந்து நம்ம அதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்திருப்போம். உங்களை பிளாக் பண்ணதுக்கப்புறம் அந்த டைமிங்லாம் வந்து நமக்கு காமிக்காது. அதுக்கப்புறம் நாலாவதாக தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அவங்க இப்போ ஸ்டேட்டஸ் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டினியூஸாக அந்த ஸ்டேட்டஸ் வந்து பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. கொஞ்ச நாளாகவே வந்து அவங்க போடுற ஸ்டேட்டஸ்லாம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்களை வந்து அவங்க பிளாக் பண்ணி வச்சுட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரியும் உங்களை வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் ஏதாவது கிரியேட் பண்ணணும்னு நினச்சி உங்களோட ஆப்போசிட் பார்ட்டியை வந்து நீங்கள் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கும் போது அவங்க உங்களோட நம்பரை பிளாக்ல வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்கள உங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ண முடியாது. என்ன ரீசன்னா அவங்க உங்கள் நம்பரை வந்து பிளாக்ல வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வச்சிருந்தாங்கன்னா அவங்கள உங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ண முடியாது. இது வந்து யாருக்கெல்லாம் பொருந்தும்னா, வாட்ஸ்அப்பை காமனாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். இல்லை வாட்ஸ்அப்பை வந்து பிஸ்னஸாக பண்ணுறாங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் நிறைய கான்வர்சேஷன் நிறைய வந்து ட்ரேடிங் மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது பொருந்தாது. ஏன்னா அவங்களோட ப்ரொஃபைல் பிக்சரும் போட்டிருக்க மாட்டாங்க, அவங்களோட லாஸ்ட் சீன் வந்து ஆஃப் பண்ணியிருப்பாங்க. அந்த ப்ளூ கலர் டிக்கு காமிக்கும்னு சொல்லியிருந்தால ஸ்டார்டிங்கில், அந்த மாதிரி டிக்கு வந்து ஒரு டிக்கு டபுள் டிக்கு அந்த மாதிரிலாம் வந்து காமிக்கும். அது எல்லாமே வந்து அவங்க ஆஃப் மோடில் போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களை பிளாக் பண்ணி வச்சிருக்காங்களா இல்லையான்றதே நீங்கள் தெரிஞ்சிக்க முடியாது. ஸோ நார்மலாக வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறவங்க உங்களை பிளாக் பண்ணி வச்சிட்டாங்க அப்படின்னா இந்த அஞ்சாறு விஷயங்கள் மூலமாக நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். நம்ம சேனலில் டெக்னிக்கல் சம்மந்தமான வீடியோஸ் ப்ளஸ் வந்து ஜென்ரல் நாலேஜ் சம்மந்தமான வீடியோஸும் அதிகமாக வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.